குற்றம் நடந்தது என்ன?
கம்பஹா யக்கல பிரதேசத்தில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்ற 14 வயதுடைய 3 மாணவிகள் நேற்று முதல் காணாமல் போயுள்ளதாக யக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவித்துள்ளனர். காணாமல் போன 3 மாணவிகளும் கம்பஹா யக்கல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் 9ஆம் தரத்தில் கல்வி கற்கும் நண்பர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் மூவரும் கடந்த புதன்கிழமை இரவு வரை வீட்டிற்கு வரவில்லை என தெரிவித்த பெற்றோர் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளனர். காணாமல் போன 3 மாணவர்கள் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என வீரகுல போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பில் சிறுவர் பெண்கள் பணியகம் மற்றும் வீரகுல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். புறக்கோட்டை தனியார் பேருந்து நிலையத்தில் வெளிநாட்டு பெண்ணொருவரின் பயண பொதியினை திருடிச் சென்ற நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் கலனி கிரிபத்குட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தொடர்ந்து போக்குவரத்து பாதிப்பு காரணமாக பிரித்தானியாவைச் சேர்ந்த குறித்த பெண் பதுளை எல்ல நோக்கி தனியார் பேருந்தில் செல்ல திட்டமிட்டிருந்தார். இதன்போது அவரது பயண பொதியை சந்தேக நபர் திருடிச் சென்று தலைமறைவாகியிருந்த நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் களப்பு பகுதியில் கடலில் மிதந்த நிலையில் சந்தேகத்துக்கிடமான பொதிகள் காணப்பட்டதை அவதானித்த அப்பகுதி மீனவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதன்போது போலீசார் குறித்த பகுதிக்கு சென்று பொதிகளை சோதனைக்கு உட்படுத்திய போது குறித்த உரைகளில் பீடி இலைகள் இருந்தமை தெரிய வந்துள்ளது. இதன்போது 12 உரைகளில் சுமார் 320 கிலோகிராம் பீடி இலைகள் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பாதாள உலக செயற்பாட்டாளரும் பாரிய போதைப்பொருள் கடத்தல்காரரும் என கருதப்படும் நடுன் சிந்தக என்ற அரக்கட்டாவின் மைத்துனரான மிதிகம ருவான் இன்று அதிகாலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். 2 மாதங்களுக்கு முன்னர் துபாயில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ருவான் மிதிகமவை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான போலீஸ் குழு ஒன்று துபாய் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மனநலம் பாதிக்கப்பட்ட கணவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மனைவியால் கோடரியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அனுராதபுரத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இப்போலோகம காந்திரியகம பிரதேசத்தில் வசித்து வந்த புஞ்சி பண்டாகே உக்குபண்டா என்ற 74 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான 59 வயதுடைய மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.